வணக்கம். இன்று நம்ம ஐம்பது ஆண்டுக்கு பிறகு குரு புதன் சூரியன் மிதுன ராசியில் சேர்க்கை ஒரு ராஜயோக பொற்காலம் வரப்போகுதுங்க. அப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு அற்புதமான நல்ல யோகத்தை செய்ய போகுது. மகா அதிர்ஷ்டம் இந்த ஒரு மூணு ராசிக்கு வரப்போகுதுங்க. அது என்னென்ன ராசி அந்த அப்போ இந்த அந்த முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். சேனலில் புதுசாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள். அப்போ இந்த மூணு கிரகம் சேர்றது, குரு புதன் சூரியன், இந்த மூணு கிரகம் சேர்றத மிதுன ராசியில் சேர்றத திரிகிரக யோகம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு கிரக இணைவு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு தான் இப்போ இந்த இணைவு இந்த மிதுன ஒரு ராசியில் நடக்குதுங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதி ரிஷபராசியிலேருந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதுக்கு முன்னாடியே குருவும் புதனும் உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்காங்க. ஆக இப்போ முக்கூட்டு கிரகங்கள் திரிகிரக யோகம் அப்படின்ற அமைப்பு உங்களுக்கு நல்ல யோக அமைப்பாக சூப்பரான அமைப்புங்க. இந்த இதில் மெயினாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தேடி தரும். அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக வருங்க. வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் அப்படின்றது பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகுது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்க போகுது. சம்பளம் கம்மியாக இருக்குன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்க போகுது. புகழ் அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களோட நற்பெயர் நல்ல ஒரு பேர் வந்து பெருமைப்படக்கூடிய நல்ல விஷயமாக நடக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்கு இப்போ சொன்ன ஒரு அற்புதமான விஷயத்தில் கண்டிப்பாக நல்ல யோகா அமைப்புகளை கொடுக்கும் இந்த ஒரு திரிகிரக யோக அமைப்பு அப்படின்றது. அடுத்தபடியாக சிம்ம ராசி நேயர்களுக்கு, இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. பழைய பிரச்சனை எல்லாம் முடிந்து நிம்மதியான லைஃப் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பழைய சண்டை சச்சரவுகள்லாம் தீர்வுக்கு வருங்க. உடல் ஆரோக்கியம் ஏதாவது ஒரு குறைபாடு பிரச்சனைகள் இருந்தாலும் அது சி இப்போ இந்த காலகட்டத்தில் சீக்கிரமே நல்ல உடல் ஆரோக்கியம் மேம்பாடு ஏற்பட்டு ஒரு உடல் ஏதாவது உபா உபாதைகள் இருந்தாலும் விலகிரும், நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். மனசில் நல்ல அமைதி அப்படின்றத கிடைத்து தூய்மையாக என்ன செய்யணும் அப்படின்னு சிந்திச்சு செயல்படுவீங்க. அப்போ புதிய வேலை ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா, புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்ற எண்ணங்களும் உங்களுக்கு உருவாகும். அதன் மூலம் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி அதில் முன்னேற்றம் அப்படின்றத அடைவீங்க. குடும்ப வாழ்க்கையில் என்னங்க வேணும்? ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், அமைதி, இது எல்லாமே இனிமேல் இந்த ஒரு கிரக நிகழ்ச்சியினால் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. ஆக குடும்ப மகிழ்ச்சி, குதூகலம், சந்தோஷம், அப்போ தொழில் வளர்ச்சி, வேலை முன்னேற்றம், இந்த மாதிரியான நல்ல அற்புதமான யோகங்களை உங்களுக்கு சிம்ம ராசிக்கு அருமையான விஷயங்கள் நடக்க போகுது. யோகமான நல்லா இருக்க போகிறாங்க சிம்ம ராசிக்காரங்க. அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு முழு அதிர்ஷ்டம் அப்படின்றது கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லாங்க. ஏன்னா கண்டிப்பாக துலா ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்களுக்கு ஏற்கனவே ராசியை பார்க்குறாரு. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு, சூரியனும் அங்கே சேர்றாரு. ஒரு பதினோராம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருப்பது ஒரு அற்புதமான, குருவோடு இருப்பது புதனோடு இருப்பது நல்ல யோகம்ங்க. அவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சுப விஷயங்களில் நீங்கள் போய் பங்கேற்பீங்க, அதுக்கான அழைப்பு வரும், அல்லது நீங்கள் அதற்கான ஒரு விஷயங்களில் பங்கெடுப்பீங்க. நல்ல ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி அப்படின்றது உங்களுக்கு நடக்கும் நடக்கும். வாழ்க்கையில் புதுசு புதிய வாய்ப்புலாம் உங்களை தேடி வருங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த புதுசாக ஈடுபட்டு அதில் சக்ஸஸ், ஒரு நல்ல முன்னேற்றம், வருமானம் அப்படின்றத பார்ப்பீங்க. சப்போஸ் படிக்கக்கூடியவங்க மாணவ மாணவியர் இந்த காலகட்டத்தில் எக்ஸாமு ப்ரிப்பரேஷனு, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறது, குரூப் ஃபோர் அந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறதுல எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல யோக அமைப்பாக அதில் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசிக்கு மேலும் குடும்பம் மகிழ்ச்சி, ஒரு குதூகலமான வாழ்க்கை, ஒரு சொகுசான வாழ்க்கை எல்லாமே நல்லபடியாக யோகத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்குது. அப்போ இந்த ஒரு ஐம்பது வருடங்களுக்கு நடக்கக்கூடிய குரு புதன் சூரியன் இணைவு ஒரு ராஜயோக பொற்காலம் என்னென்ன ராசிக்கு எப்படியான யோகம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். திரிகிரக யோகம் அப்படின்ற இந்த யோகம் கண்டிப்பாக இந்த மூணு ராசிக்கு மெயினாக நல்லா இருக்குது. அப்போ மற்ற ராசிகளுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் இல்லையா அப்படின்றத பார்க்கும்போது அவங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து குரு பகவான் நீசமாக இருந்தால் தட்சிணாமூர்த்தி அமைப்புகளை வழிபடுங்க. ஒரு புதன் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு வீக்காக இருக்கும்போது பெருமாள் கோயில் போயிட்டு வழிபடுங்க. சூரிய பகவான் அப்படின்றது விஷயங்களுக்கு பாதிக்கப்படும் போது சிவபெருமானோட கோயிலுக்கு போயிட்டு ஒரு உங்களோட ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பூஜை பண்ணுங்கள். மற்ற ராசிகளுக்கும் ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கும் அவங்களோட ஜாதக வலுவை பொறுத்து. இப்போ சொன்ன பலன்கள் எல்லாமே ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அவங்களோட சுய ஜாதகம் வரும் பார்த்துக்கணும். அடுத்து அவங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றதையும் அதையும் செக் பண்ணிக்கணும். ஜாதக வலுவையும் செக் பண்ணிக்கணும். இந்த விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு எல்லாமே அவங்களுக்கு இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக அறுபது டு எழுபது பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லி, அது ஏன்னா எல்லாருமே எல்லா விஷயம் சொல்லாங்க நடக்கிறதில்லை அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப் சேனலில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் நம்ம முன்னெச்சரிக்கையாக என்ன பலன்கள் இருக்கும் அப்படின்றதை யதார்த்தமாக அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சொல்லிடுறோம். இந்த வீடியோ பதிவை முழுவதுமாக பார்த்த கேட்ட அனைத்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கும் வியூவர்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லைவ்லையும் ஜாதக பலன் விளக்கம் அப்படின்றதையும் நிறைய விஷயங்கள் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஒரு ஜோதிடம் சொந்தமான ஒரு என்ன மாதிரியான யோகம்லாம் வருது, அது எந்த மாதிரியான ராசிகளை யோகத்தை கொடுக்குது அப்படின்ற வீடியோக்குள்ள நிறைய அடி அடிக்கடி போட்டுட்ருக்கோம். இதுபோல் நிறைய தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு சுய ஜாதகம் தனிப்பட்ட ஜாதக விளக்கம் பார்க்கணும்னு தேவைப்பட்டால் நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டு உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி.